தமிழகத்தில் உள்ள முக்கிய கோவில் நகரங்களில் உள்ள தேரோடும் வீதிகளில் புதைவட கம்பி முறையில் பூமிக்கடியில் மின்கம்பிகள் பதிக்கப்படும் என அமைச்சர் Thangam Thenarasu தெரிவித்தார். Srivilliputhur ஆண்டாள் கோவில் தெற்கு மற்றும் மேற்கு ரத வீதிகளில் 1.8 கிலோமீட்டர் உயர் மின்னழுத்த மின்கம்பிகளை புதைவிட கம்பி முறையில் பூமிக்கடியில் பதிக்கும் பணிகள் நிறைவடைந்தது. இந்த பணிகளை அமைச்சர்கள் Thangam Thenarasu, KKSSR Ramachandran ஆகியோர் பார்வையிட்டனர். அப்போது பேசிய அமைச்சர் Thangam Thenarasu இதனை தெரிவித்தார். இந்த ஆண்டும் 13 கோவில் நகரங்களில் புதைவிட கம்பி பதிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வயர்களை எல்லாம் எடுத்து மின் கம்பிகளை எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய பணிகள் ஓரிரு இடங்களிலே அந்த பணிகள் கவனக்குறைவால் நின்று போயிருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் என்று பல இடங்களிலே இந்த பிரச்சனைகள் வருகிற போதுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முக்கியமான கோயில்களில் இருக்கக்கூடிய திருநகரங்களில் இருக்கக்கூடிய இந்த ரத வீதிகளில் அனைத்தையுமே புதைவட மின் பாதைகளாக நாம் மாற்ற வேண்டும், அண்டர் கிரவுண்ட் கேபிளாக நாம் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தியதன் காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோயில்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த ஊர்களிலெல்லாம் இந்த பணியினை நாம் மேற்கொண்டிருக்கிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.